Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த தேதி முதல் வங்கியில் பணம் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னாலுமே, புதுசாக நீங்கள் முகாம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலுமே இந்த தேதியிலிருந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியாக கருதப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இது கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இதை நடைமுறைப்படுத்துனாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதனால் பயனடைந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,16,00,000 பேர். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நிறைய பேர் வந்து இதுக்காக அப்ளை பண்ணாமல் விட்டுருந்தாங்க. ஸோ அப்ளை பண்ணவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு கூடுதலாக ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா அதாவது ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதுமே ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான சிறப்பு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சிறப்பு முகாம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. மொத்தம் 10,000 இடங்களில் இந்த சிறப்பு முகாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுக்காக அப்ளை பண்ண எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சட்டசபையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உரிமைத்தொகை வேண்டி உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மீது கள ஆய்வு தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ இதன் அடிப்படையில் இதில் தகுதியானவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளியாக சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னாலுமே நீங்களும் அப்ளை பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னா ஸோ தமிழகத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட இடங்களில் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பக்கம் வந்து இதுக்கான முகாம் கண்டக்ட் பண்ணாமே இருக்காங்க. ஸோ கண்டக்ட் பண்ணாங்க, அதாவது ஒரு கிராமத்துக்கு ஒரு டைம் மட்டும் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி உங்கள் கிராமத்துக்கு இது வரைக்கும் கண்டக்ட் பண்ணல அப்படின்னா ஸோ கூடிய விரைவில் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை ஆன்லைன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் எங்கே நடக்குது அதை எல்லாமே நம்ம வீடியோவாக மேக் பண்ணி போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிடும் உங்கள் ஊரில் எப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுட்டு ஸோ உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய முகாம்களில் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே உங்களோட கணக்கில், அதாவது உங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி எல்லாருமே தெரியும். குடும்பத்தில் ஒரே ஒரு மகளிர் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 18 வயது நிரம்பிய மகளிர் அப்ளை பண்ணலாம். அதுபோக பார்த்திங்கன்னா அவங்களோட ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக அவங்களோட வீட்டு மின்சார வசதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3600 யூனிட்டுக்குள்ளே அந்த வருடத்தில் பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 சக்கர வாகனங்கள் இதெல்லாம் எதுவுமே வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்காக அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தகுதி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக டிசம்பர் 15ஆம் தேதி முதல் உங்களோட விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு அனைவருக்கும், அதாவது இப்போ தற்போது 1,16,00,000 மகளிர்கள் இதனால் பயனடைந்து வராங்க. மேலும் பார்த்திங்கன்னா 28 லட்சம் பேர் இப்போ விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 28 லட்சத்தில் யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு மாதம் விட்டு டிசம்பர் மாதத்திலிருந்து மொத்தமாக தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 1 கோடியே 30 லட்சம் 40 லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகளிர்கள் இதனால் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் அப்ளை பண்ணல அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அடுத்த 45 to 50 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.